ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்கிறது: துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் 32:10. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு ஆழமான சத்தியம் இது. துன்மார்க்கன், சன்மார்க்கன், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு மனிதன், தேவனுக்கு பிரியமான மனிதன். இதை நம்ம இன்னும் ஆழமாய் பிரித்து பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைகள், தேவனை அறியாத உலகத்தார் என்று நாம் பிரிக்கிறோம். இப்போ வசனம் சொல்லுகிறது, இதில் இருக்கிற துன்மார்க்கன், அதாவது தேவனுடைய சித்தத்தை அறியாமல் சாத்தானுடைய செயல்களையும் சாத்தானுடைய காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிற மனிதனை நாம் துன்மார்க்கன் என்று சொல்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நம்ம நிறைய நேரத்தில் எல்லா கிறிஸ்தவர்களும், அதாவது உண்மையாய் ஆண்டவரை நம்பி ஆண்டவரை சொந்தம் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை எல்லா விஷயத்திலையும் ஆதாரமாய் வைத்து முன்னோக்கி நகர்கிற தேவனுடைய பிள்ளைகள் எல்லோரும் நினைக்கின்ற ஒரு காரியம், நான் கஷ்டப்படுறேனே, ஆனால் அந்த துன்மார்க்கன் நல்லா இருக்கிறானே, எங்களை கேலி பண்ணுறான், எங்களை வேதனைக்குள்ளாக நடத்துகிறான், எங்களை கவலைக்குள்ளாக நடத்துகிற அந்த துன்மார்க்கன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அநேக நேரங்களை நினைத்தது உண்டு, நினைத்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வேதத்தில் பார்க்கும் பொழுது யோசேப்பு என்கிற தேவ மனிதனை அநேக விதத்தில் துன்மார்க்கமான காரியங்கள் அவனை சூழ்ந்து கொண்டே இருந்தது. அநேக பிரச்சனைகளை அவர் சந்தித்து கொண்டே இருந்தார். ஆனால் கர்த்தரை நம்பியிருந்த அவருக்கோ கிருபை சூழ்ந்து கொண்டே இருந்தது. குழியில போட்டாங்க, ஆண்டவரோட கிருபை அவரை மேலே எடுத்து வந்துச்சு. அவரை விற்று போட்டாங்க, ஆண்டவருடைய கிருபை அவரை சூழ்ந்து கொண்டு அதிகாரியாய் மாற்றியது. அவரை எப்படியாவது தவறு செய்ய வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஆனால் ஆண்டவருடைய கிருபை அவரை சூழ்ந்து கொண்டது. சிறைச்சாலையில் போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் அவருடைய கிருபை அந்த நீதிமானோடு கூட இருந்து அவரோடு கூட இருந்து அவரை பாதுகாத்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு சத்தியம், ஆண்டவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கு. அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் அது புதிதாக இருக்கு. தாவீது பக்தனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அநேக காரியங்கள், அவரை சுற்றி துன்மார்க்கமான காரியங்கள் நடந்தது. துன்மார்க்கர்கள் இருந்தாங்க. அவருடைய குடும்பத்தார், சகோதரர், கிராமத்தார், அவருடைய மனைவி, அந்த தேசம், ராஜா எல்லாருமே அவருக்கு கீடு செய்ய நினைத்தாலும் ஆண்டவருடைய கிருபை அவரை சூழ்ந்து கொண்டதுனால அவரை உன்னதமான நிலைக்கு கொண்டு சென்றது. ஆம் பிரியமானவர்களே, எது இருக்கோ இல்லையோ கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கா? ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாக ஓடிக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கிறது. அது உங்களை பாதுகாக்கும், பராமரிக்கும், உங்களை நடத்தும், உங்களை எழுப்பும், உங்களை பலப்படுத்தும், உங்களை மீட்டு கொண்டு உங்களுடைய கொம்பை அது வலுவுடைய ஒரு கொம்பாய், உங்களுடைய கொம்பை அது நிமிர செய்கிறதாய் இருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாம் ஆண்டவரே, கர்த்தரை நம்புகிற ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கிருபை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னீங்களாப்பா. ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் உண்மையே நம்புகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை மாத்திரமே நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா துன்மார்க்க காரியங்களுக்கும் எங்களை விலக்கி, துன்மார்க்கரின் காரியங்களுக்கும் எங்களை விலக்கி மீட்டு உம்முடைய கிருபையினாலே எங்களை ஆசீர்வதிக்கும்படியா இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.